அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு திக்ரை மட்டும் உறங்குவதற்கு முன்பதாக 3 முறை மட்டும் ஓதிவிட்டு உறங்கினீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலிருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு வெற்றியானதாகத்தான் அமையும். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும் எந்த பிரச்சனைகளையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். உங்களுடைய மனதில் ஒரு கவலை கூட இருக்காது. இன்னும் நீங்கள் மகிழ்ச்சியாக எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பீர்கள். எவ்வளவு சிறப்பு இருக்கின்றது என்றால் நாம் ஒரு நிமிடம் செலவு செய்து இந்த ஒரு அமலை முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். கஷ்டம் பார்க்காமல் இதை மட்டும் 3 முறை ஓதி பாருங்கள். இன்னும் இந்த திக்கருக்கு சிறப்புகள் இருக்கின்றது. நபி அவர்களிடம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தனக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்கின்றது, எனக்கு கவலையாக இருக்கின்றது என்று கூற நபி அவர்கள் கூறினார்களாம், இந்த ஒரு திக்ரை மட்டும் எப்போதுமே விட்டுவிட வேண்டாம் என்னுடைய அருமை மகளே என்று கூறினார்களாம். அப்படியான சிறந்த துன்பத்தையும் இலகுவாக்கக்கூடிய ஒரு திக்கர். அந்த திக்கர் என்னவென்றால், யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தாயிசு அஸ்லிஹ்லி ஷஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். இதனுடைய பொருள் என்னவென்றால், உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் உதவி தேடுகின்றேன். என்னுடைய அனைத்து காரியங்களையும் உன்னிடமே ஒப்படைக்கின்றேன். கண்ணிமைக்கும் நொடியில் கூட என்னை நீ விட்டு விடாதே. எவ்வளவு சிறப்பான ஒரு பொருள் என்று பாருங்கள். நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய மிகச்சிறப்பான வார்த்தைகள் இதில் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்பதாக சிரமம் பார்க்காது 3 முறை மட்டும் தொடர்ந்து ஓதி வந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலிருந்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித் தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் இலகுவாக்கிவிடும். இதைவிட நமக்கு வேறு என்ன வேண்டும்? இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்பதாக ஓத முயற்சி செய்வோம்.
எனவே இந்த சிறந்த துஆவை ஓதி இதனுடைய சிறப்புகளை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.